மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நல்லபடியாக வந்து நலங்கெல்லாம் வைக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு அப்படியே நலங்கெல்லாம் வைக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க விஜய்க்கு. அப்பன்னு பார்த்து சரி நீங்களும் வந்து சம்மந்தி தானே வைக்க வேண்டியதானேன்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. இல்லைங்க நான் வச்சாலாம் சரி வராது அப்படின்னு சொல்லி அவங்களும் தயக்கத்தில் நிற்கும் போது, நீங்கள் இந்த வீட்டோட சம்மந்தியா இல்லையா, 3 பொண்ணுங்களையும் இங்கே தானே கட்டி கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இங்கே நலங்கு வச்சு தான் ஆகணும்னு சொந்த பந்தம் எல்லாம் வந்து சொன்னோன்னே, அம்மா பாத்தியாம்மா எல்லா சொந்த பந்தமும் நமக்கு தான் அம்மா ஆதரவாக வந்து நிற்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதுவே போதுண்டி, நம்ம அங்கீகாரம் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி. ஆனால் இது மட்டும் பத்தாதுமா, நம்ம இந்த வீட்டில் எப்படி இருக்கோம், அவங்கள எப்படி நம்ம பார்க்குறோம், இது எல்லாத்தையும் எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னா நான் கொஞ்சம் பேச போகிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பேசுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நீங்கள் போய் எனக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, வெக்கமாக இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே இது எல்லாத்தையும் வீரா வந்து தூரத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செமையாக வந்து கடுப்பாக வராங்க நம்ம வள்ளி. என்ன பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல நான் பேசிடுறேன் சித்தி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். சரி பொண்ணு ஏதோ சொல்ல வருது சொல்லட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, அவள் இஷ்டத்துக்கு எதுவும் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லுவா, அதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. என்ன அவங்கள கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தணும்னு பார்க்குறியா, நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. முதல்ல நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. அவங்க யார் முதல்ல இந்த வீட்டுக்கு சம்மந்திங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சம்மந்தியாக இருக்க வாய்ப்பே இல்லை, என்னோட எதிரி. ஏன்னா பிருந்தாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சவங்க எனக்கு எப்படி நல்ல மனசோட ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால் தயவு செஞ்சு அவங்க இங்கேருந்து போனாதான் எனக்கு இந்த நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கணும். நான் தானே இங்கே ஹைலைட்டு, அப்படி இருக்கும்போது என்னை சுற்றி தானே எனக்கு பிடிச்ச மாதிரி தானே நீங்கள் எல்லோரும் நடந்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க வைக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இன்னொன்று மனசார வந்து சொல்லணுன்னா அவங்க இங்கே இருக்கிறதும் பிடிக்கல. நியாயஸ்தினா என்ன பண்ணியிருக்கணும், அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு மரியாதையாக இங்கே போயிருக்கணும். 2 பேர் கழுத்திலையும் தான் தாலி கட்டினாங்கங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னை பிடிச்சி போய் தானே நான் இப்போ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் பிருந்தா கிட்ட எந்த விதமான மாற்றமும் இல்லையேன்னு சொல்லி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க யார் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துலட்சுமியை கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வாய் இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்காத, அது சரி வராது, எங்கள் அம்மாவை பார்த்தா அப்படி பேசுகிறேன்னு சொல்லி பிருந்தா வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்ட போகிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து அவள் தான் ஒன்றும் தெரியாமல் பேசுகிறானா, நீ என்னப்பா இது மாதிரி எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, அமைதியாக நில்லு அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வீரா. என்ன மாமா சொல்கிறீங்க, இத்தனை நாளாக உங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்குன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இன்றைக்கி நேர்மையை வந்து தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, வீரா அமைதியாக நில்லுமா, அண்ணனுக்கு எதுவும் தெரியாது. எதுவும் தெரியாதா, நான் தான் 10 நாள் டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்படி இருக்கும்போது சொந்த பந்தம் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சு இங்கே என்ன காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இவ உண்மையிலேயே இப்படி உட்காந்துட்டு இருக்கானா, இதுக்கு காரணம் யார், ராமச்சந்திரன் மட்டும்தான். ஏன்னா ராமச்சந்திரன் தான் ஆதரவா எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்கிறாங்க. நல்லது கெட்டது என்ன ஏதுன்னு இவளுக்கு தான் தெரில, உங்களுக்குமா தெரியல, நான் தான் ஒரு வாரத்தில் எல்லாமே கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது ஏண்டி எங்கள் மாமாவை நீ எதுக்குடி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிய? பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாரும் இருக்கும்போதே இந்த வீட்டில் 3 மருமகளும் சேர்ந்து எல்லாரையும் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க. எங்கள் அம்மாவை பற்றி எதுக்குடி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? உங்கள் அம்மா எப்படி இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னு நான் சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அதை பற்றியெல்லாம் நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. வீட்டு வாசலில் இருக்கிறவங்க என் குடும்பத்துக்குள்ளே வந்து என்ன பேசணும் ஏது பேசணும்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. உன்னை இந்த வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிடவே இல்லை. நீ யாரடி இங்கே வந்து நாட்டாம ஆடுறதுக்கு? எந்த நாட்டாமையாக இருந்தாலும் வெளியோட வச்சுக்க, இங்கெல்லாம் பேசாத. என் அம்மாவை பற்றி இப்படி பேசினது இல்லாமல் ஓவரா சீனை போட்டுட்டு இருக்கியா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் எதுக்கு தெரியுமா உங்கள் எல்லாரையும் இங்கே கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் வந்து சும்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த உண்மையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. என்ன வீராக்கா, இப்போ உங்கள் அம்மாவை பற்றி பேசினதுனால இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, இவங்க எல்லாரும் இப்படி தான் வந்து இந்த வீட்டில் சதி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்பாவி, எனக்கு இது மாதிரிலாம் திட்டமே போட தெரியாது. ஆனால் இவங்க பார்த்தீங்களா 3 பேர் சேர்ந்துக்கிட்டு என்னென்னலாம் பேசுகிறாங்க. யாராவது ஒருத்தி இப்படியெல்லாம் கூப்பிட்டு பொய் சொல்லி உங்கள் எல்லாரையும் வந்து வர வச்சு ஆசீர்வாதம் வாங்குவாங்களா? அப்படிப்பட்ட குடும்பத்துலேருந்தெல்லாம் நாங்கள் வரலைங்க. நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் எங்கள் அப்பா என்ன சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்கன்னு சொன்னோன்னா, உங்கள் அப்பா யார் என்ன ஏதுன்னு நான் இப்போ சொல்லட்டுமா? உங்கள் அப்பா இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிட்டு போனவங்க தானே அப்படின்னு சொன்னோன்னே, சித்தி வேணாம் சித்தி, எங்கள் அப்பாவை பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. ஏய் உண்மை தானே, ராமச்சந்திரன் கடையில் இது மாதிரி எடுத்துகிட்டு தானே போனாங்க, அதனால தானே உங்களை இந்த குடும்பத்தை விட்டு தள்ளி வச்சுருந்தோம். இப்போ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீ இந்த வீட்டுக்கு வந்த, அதுக்கப்புறம் மண்டபத்தில் என்னென்னமோ சொன்ன, அதுக்கப்புறம் இப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே வந்தவங்க எல்லாம் என்னது இந்த பொண்ணை பற்றியெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, உண்மை இல்லாமையா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக கடுப்பாகிறாங்க. எங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறதுக்கெலாம் உங்களுக்கெல்லாம் அருகதையே இல்லை, ஏன் ராமச்சந்திரன் கூட அருகதை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், அவங்க அப்பாவை பற்றி பேச பேச தான் இவ ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு சொல்லிட்டு, ஆமாண்டி அப்படி தான் சொல்லுவேன், உங்கள் அப்பாவை பற்றி தான் எனக்கு எல்லாமே தெரியுமே, அவர் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு விஜயாலையும் கோவத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. உடனே எல்லாத்தையும் சொல்ல வரலான் இருக்கிறப்ப அம்பிகா வந்து அமைதியாக இருக்க போறியா இல்லையா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, சும்மானு இருமா, எனக்கு எப்படி பேசணும்னு நல்லாவே தெரியும், தேவையெல்லாம் பேசாதீங்க. அதாவது நானாவது இந்த வீட்டுக்குள்ளே முறைப்படி வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் அப்படியா வந்தீங்க. விஜய் அவங்களையும் மீறி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீரா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக வந்து பேசுகிறாங்க. வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. வீரா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வீரா சொன்ன விஷயம் கரெக்டாக இருந்தாலும் விஜி நீ பேசுனது எல்லாமே தப்பு தான், யார் முன்னாடி யார் இப்படி பேசுறது, உண்மையிலே நீ இப்படி இருக்கியான்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்கும் தான் சந்தேகமாக இருக்குது. பார்த்தீங்களா, இது மாதிரி தான் இவங்க வந்து நாடகம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. என்னது இவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பம்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருங்க, நம்ம குடும்பத்துக்கு வந்து இது மாதிரி பேசுறதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி ராமச்சந்திரன் பேசணுன்னே அப்படியே அமைதியாகிடுறாங்க. இருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் நிரூபிக்க போகிறோம். நிரூபிக்க போகிறீங்களா? நிரூபிக்க அதெல்லாம் உங்களால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம விஜய். என்னடி எல்லா உண்மையும் நிரூபிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே. ஆமாண்டி, நான் இப்படி தான் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. உன்னால் இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பிருந்தா கோவத்தில் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் கடுப்பாயிட்டாங்க. நீ செஞ்சது கொஞ்சம் கூட வந்து நல்லதுக்கு இல்லைம்மா. வள்ளி பிருந்தாவை கூட்டிகிட்டு வெளியில் போங்க. அண்ணா நீங்கள் என்னண்ணா சொன்னீங்க? நீங்களும் கொஞ்சம் பிருந்தாவை கூட்டிகிட்டு வெளில போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போதைக்கு இந்த ஃபங்க்ஷன்லேயே வந்து நிற்க வேணாம், நீங்கள் மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொன்னோன்னே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. நல்ல மரியாதை எங்களை தேடி வந்து கொடுத்துட்டீங்க. நீங்கள் சில பேரை வந்து நம்புறீங்க, அது எல்லாம் தப்புன்னு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிரூபித்து காட்டுறேன்னு வீரா வந்து சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க மாறனுக்காக. வேற லெவல் லஞ்சுனே சொல்ல.